நான்கு நாட்களுக்கு முன் மர்ம நபர்களால் தாக்கி கொலை செய்யப்பட்ட இளம் பெண்ணோட வழக்குல போலீசார் குற்றவாளியை கைது செஞ்சிருக்காங்க. இரவு கொள்ளையில் அப்பாவி இல்லத்தரசியை கொலை செய்த கொடூரர்களின் பின்னணி என்ன?
மார்பில் அடித்துக்கொண்டு அலறும் இந்த இளைஞரின் கதறல் சத்தம் அன்று காவல் நிலையத்தையே கதிகலங்க வைத்தது. வீட்டிற்குள் தனிமையில் இருந்த இல்லத்தரசியை களவாட வந்த கும்பல் இரும்பு ராடால் அடித்து அலங்கோலமாக வீசிச் சென்றால் யாரால்தான் தாங்கிக் கொள்ள முடியும்? நான்கு நாட்களாக மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். அந்த வலியும் வேதனையும் தான் இங்கே ஆக்ரோஷமாக வெடித்துக் கொண்டிருக்கிறது. நடந்த கோரத்திற்கு சான்று இந்த ஒற்றை வீட்டில் சிதறிக் கிடக்கும் பூட்டும் தரையில் உறைந்திருக்கும் இரத்தக்கரையுமே. கொல்லப்பட்டவர் காஞ்சிபுரம் தாலுகா திம்மசமுத்திரம் ஊராட்சி கரியன்கேட் அருகே உள்ள காந்தி நகரைச் சேர்ந்த ஜெய்சுரேஷின் மனைவி அஸ்வினி. முப்பது வயதாகிறது. இந்த தம்பதிக்கு பதினோரு வயதில் ஒரு மகளும் இரண்டு வயதில் ஒரு மகனும் உள்ளனர். இவர்களின் வீடு அமைந்திருக்கும் பகுதிக்கு அருகில் மதுபானக் கடை செயல்பட்டு வருகிறது. மேலும் வீடுகள் தனித்தனியாக அமைந்திருக்கும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடிவர யாரும் இருக்க மாட்டார்கள். இரவு நேரங்களில் ஒருவித அச்சம் தொற்றிக்கொள்ளும். மேலும் கணவன் ஜெய் சுரேஷும் செங்கல்பட்டில் தங்கி விடுதி காப்பாளராக பணியாற்றி வருகிறார். இதனால் கணவனும் இல்லாமல் அந்த வீட்டில் தனிமையில் இருப்பது பாதுகாப்பு இல்லை என்பதால் அஸ்வினி தனது இரு குழந்தைகளுடன் வையாவூர் பகுதியில் உள்ள தாய் வீட்டிலேயே வசித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த இருபத்து நான்காம் தேதியன்று உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிக்கு சென்ற அஸ்வினி இரவு கரியன்கேட் பகுதியில் உள்ள தனது வீட்டிலேயே தங்கிவிட்டு காலை வருவதாக தாயிடம் கூறியிருக்கிறார். ஆனால் மறுநாள் நண்பகல் ஆகியும் அஸ்வினி வரவில்லை. செல்போனும் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த உறவினர்கள் நேரில் சென்று பார்த்திருக்கிறார்கள். அப்போதுதான் வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்ட நிலையில் கதவு திறந்து கிடக்க உள்ளே அஸ்வினி ஆடைகள் களைந்து உடலில் இரத்த காயங்களுடன் அலங்கோலமாக கிடந்திருக்கிறார்.
கொஞ்சம் உயிர் மட்டும் அந்த உடலில் ஒட்டிக் கொண்டிருந்தது. உடனே அஸ்வினியை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்கள். அங்கே நான்கு நாட்களாக அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் இந்த தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பொன்னேரிக்கரை காவல் நிலைய போலீசார் தடயவியல் நிபுணர்கள் மோப்பநாய் உதவியோடு தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் அஸ்வினி செங்கல்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் பொன்னேரிக்கரை போலீசார் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி அஸ்வினியை தாக்கியது யார், எதற்காக இந்த கொலை, நகைப்பணத்திற்காக நடந்த ஆதாய கொலையா அல்லது பாலியல் வக்கிரமா போன்ற பல்வேறு சந்தேகங்களுடன் மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் அஸ்வினியை கொன்ற மர்ம நபர்களை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என கூறி உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் பொன்னேரிக்கரை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அப்ப நீங்களா என்ன பண்றீங்க சொல்லுங்க, என்ன பண்றீங்க அப்ப நீங்களா? யாரும் வெளிய போக கூடாது, எல்லாரும் இப்பதான் ரொம்ப மோசமா இருக்கு காஞ்சிபுரம். வீட்டுக்காரர் எல்லாரும் ஒயின் ஷாப் ஏத்துட்டீங்க, இங்க மட்டும் எதுக்கு எடுத்து வந்து வச்சீங்க? இந்த ஒயின் ஷாப் சிட்டில ஒயின் ஷாப்.
தொடர்ந்து நடந்த தீவிர தேடுதல் வேட்டையில் காஞ்சிபுரத்தை அடுத்த பாலுச்செட்டி சத்திரம் பகுதி என் எஸ் கே நகரைச் சேர்ந்த தமிழ்வாணன் என்ற நபரை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடந்த விசாரணையில்தான் நடந்த கொலை குறித்த பின்னணி தெரிந்திருக்கிறது. இருபத்தி எட்டு வயதான தமிழ்வாணன் தனிமையில் இருக்கும் வீடுகளை குறிவைத்து பூட்டை உடைத்து திருடுவதை வாடிக்கையாக வைத்திருக்கும் ஒரு பலே கொள்ளையன். இந்த திருட்டுக்கு அவரது நண்பரையும் கூட்டு சேர்த்துக் கொள்வாராம். அப்படித்தான் சம்பவத்தன்று இரவு தமிழ்வாணனும் அவரது நண்பனும் கரியன் கேட் அருகே உள்ள அஸ்வினியின் வீட்டிற்குள் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். நகைகளையும் பணத்தையும் தேடி வீட்டை சூறையாடிக் கொண்டிருந்த போது திடீரென அஸ்வினி அங்கு வந்திருக்கிறார். உள்ளே இரண்டு திருடர்களை பார்த்து அலறி கூச்சலிட்டபடியே வெளியே ஓடியிருக்கிறார். சத்தம் வெளியே கேட்டால் மாட்டிக்கொள்வோம் என நினைத்த தமிழ்வாணன் அஸ்வினியை மடக்கி பிடித்து இரும்பு ராடால் சரமாரியாக அடித்திருக்கிறார். தாக்குதலில் மயங்கி விழுந்த அஸ்வினியை இழுத்து வந்து வீட்டிற்குள் போட்டு போலீசாரை திசை திருப்ப அஸ்வினியின் ஆடைகளை களைத்துவிட்டு நகைகளை கொள்ளையடித்துக் கொண்டு எஸ்கேப் ஆனது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து தலைமறைவாக இருக்கும் தமிழ்வாணனின் நண்பனை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். நகைக்காக அப்பாவி பெண் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.